லட்சத்தி எழுபதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு பேர் கொடுத்துருக்கோம். எவ்வளோ தொகைனா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு பேர் கொடுத்துருக்குறோம். இதில் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு புதிதாக பதிவு செஞ்சிருக்கிற எவ்வளோ பேர்னா பதினேழு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர் புதிதாக பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ இப்போ இந்த தரவுலாம் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அது நான் இல்லைன்னு சொல்லலை, அது மழை பெஞ்சப்போ தவறுதலாக ஏற்பட்டது உண்மை. எவ்வளோன்னா அது ஒரு தொண்ணூறாயிரம் பேருக்கு தரவு இதாயிடுச்சு. கம்ப்யூட்டர்னாலே அப்பப்போ சில இதெல்லாம் ஏற்படும், சரியாகும், போகும். ஆனால் அவையெல்லாம் சரி செய்யப்பட்டு விட்டன. எப்படின்னு கேளுங்க. எப்பவுமே டேட்டா வந்து அழியவே அழியாது. உங்களுடைய தொழிலாளர்களுடைய டேட்டா எப்பொழுதும் அழிவதில்லை. சப்போர்ட் டாக்குமெண்ட், கூடுதல் ஆவணங்கள் இருக்குல்ல, அதுதான் அழிஞ்சு போயிருந்தது. அதனால் நம்மளோட தொழிலாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய பணம் எதுவுமே நிற்காது. அதுக்கு உதாரணம் சொல்கிறேன். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல், அப்போ தான் பன்னெண்டாவது மாதம் தான் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நேத்திய வரையிலும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது பேர் புதுசாக பதிவு பண்ணியிருக்கிறோம். சிஸ்டம் வேலை செய்யணும்னா எப்படி பதிவு பண்ண முடியும்? புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், தவறாக நினைக்காதீங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது பேர் புதுசாக பதிவு பண்ணியிருக்கோம். அதில் பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி பதினெட்டு பேருக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பேர் கொடுத்துருக்கோம்? இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்தி. அதாவது பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு பேருக்கு நீங்கள் தரவுகள்லாம் போயிடுச்சுன்னு சொன்னீங்கல்ல, அதற்கு பிறகு பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு தொழிலாளர்களுக்கு பயனாளிகளுக்கு பணம் கொடுத்துருக்குறோம். எவ்வளோ பணம்னா ஆயிரத்தி இரநூத்தி எட்டு கோடியே பதினோரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி மூணு ரூபா. இது போன காணாமல் போச்சுன்னு சொல்லிங்க, அதுக்கு பிறகு கொடுத்துருக்குறோம். இது எல்லாம் முறையாக பணம் போய்கிட்டு இருக்குங்க. அங்கொன்று இங்கொன்றுமா சில சிஸ்டத்தில் கோளாறுலாம். அதுக்கும் என்ன பண்ணோம், உடனடியாக இது மாதிரி செய்தி வந்த உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏசிகளையும் அழைச்சி ரெண்டு வாரியத்தினுடைய செக்ரட்டரியை கூப்பிட்டு, கமிஷனரை கூப்பிட்டு, செக்ரட்டரியை கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு, இது மாதிரி தொழிலாளர்கிட்ட ஒரு குறை இருக்கிறது, இதையெல்லாம் சரி செய்யணும். வந்தால் அப்ளிகேஷன் அது இது அது இல்லை, ஆதார் இல்லை, அது இல்லைன்னு எதையும் ரிட்டர்ன் பண்ணக்கூடாது, அவங்களாம் சரி செய்யணும்னு சொல்லி உடனே சொன்னோம். உடனே அவங்க எல்லாத்தையும் கொடுத்து இத்தனை நாளுக்குள்ள எதுவுமே பெண்டிங்கே இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டு உடனே செய்ய சொன்னேன். அதுக்கு அடுத்தபடியாக இப்போது அதுக்கு பிறகு அப்படியே அந்தந்த ப- பத்திரிகைகளில் செய்திகள் வரும்போது எட்டு ஆறா எட்டு ஆறு நம்ம சட்டமன்றம் கூடுறதுக்கு முன்னால் இருபத்தி ஓராந்தேதி சட்டசபை கூடிச்சுன்னு நினைக்கிறேன். இருபத்தொன்று தானே? இருபத்தொன்று எட்டாம் தேதி ஒரு கூட்டம் போட்டேன். என்ன போட்டேன்னா, பன்னிரெண்டு நாள் தான் இருக்குது. இந்த பன்னிரெண்டு நாட்களுக்குள்ளாக எல்லாத்தையும் இருக்கிற கம்ப்ளீட் பேலன்ஸ் எல்லாம் கொடுத்து முடிக்கணும், எதுவுமே பாக்கி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டு அதுக்கு பிறகு இந்த பன்னெண்டு நாளில் பல கோடி ரூபாய் கம்ப்ளீட்டாக கொடுக்க சொல்லி மெயில் பண்ணேன். எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லியிருக்கோம். இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னா, இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு அண்ணன் வந்து பேசிட்டு போன பிறகு தொழிற்சங்கம்லாம் சொன்ன உங்களுடைய கோரிக்கைகளை மனதில் வைத்துக்கொண்டு செயலாளரிடத்திலும் நம்முடைய ஆணையாளரிடத்திலும் பேங்க் சிஸ்டம் மாதிரி கொண்டு வாங்க, வங்கிகள் மாதிரி. என்ன அப்படின்னா, காலையில் பேங்க்கில் வந்தாக்க பேங்க் ஆரம்பித்தோடனே எவ்வளோ பணம் ஓப்பனிங் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி நம்முடைய தொழிலாளருக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டிய நிலுவை இருக்கிறது ஓப்பனிங். அது இன்றைய தினம் இன்னைக்கு இருபது எட்டுன்னா இன்னைக்கு எத்தனை அப்ளிகேஷன் மட்டும் வந்திருக்கு, சாயங்காலம் போகும்போது எத்தனை கொடுத்துருக்கோம், என்ன பெண்டிங் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத தலைமைக்கு அனுப்பி வைக்கணும். அமைச்சருக்கு அனுப்புங்க, செக்ரட்டரிக்கு அனுப்புங்க, அப்போ என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சொன்ன உடனேயே நேற்றைய தினம் நம்முடைய செயலாளர் அவர்கள் ஆன்லைன் மூலமாக எல்லா முப்பத்தி எட்டு ஏசிஎல்லுக்கும் நேற்று பேசியிருக்கார். நானும் விரைவாக மீண்டும் ஒரு கூட்டத்தை போட்டு என்னதான் பெண்டிங் வச்சிருக்கிறீங்க இதுவரையிலும், ஏதாவது காரணம் அந்த காரணம் இந்த காரணம்னு வச்சிருந்தால் எவ்வளோ பேருக்கு இன்னும் நிலுவை இருக்கிறதோ அவற்றையெல்லாம் குறைந்தபட்சம் இப்போ ஆகஸ்ட் மாதம் நடக்குது, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த வருடத்திற்குள்ளாக நிலுவையே இல்லாத அளவிற்கு எல்லாம் இறந்தது, டெத்து, ஆக்சிடென்ட்டு, ஏதாவது அது இல்லை, ஆதார் இல்லை, வங்கி இல்லை, ஏதாவது காரணங்கள் சொல்லி நிறுத்தி வைத்திருந்தால், திருப்பி வைத்திருந்தால் இவற்றையெல்லாம் முடிக்க வேண்டும் என அதை விரைவாக செய்வதற்கு நான் முடிவு செய்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதனால் விருதுநகரில் பட்டாசு தொழிற்சாலை இவங்க இறந்துட்டாங்க, அதையும் போய் ஒரே நாட்களில் பணத்தை வாங்கி கொடுத்தோம். இப்போல்லாம் வந்து வருஷ கணக்கில் வைக்கிறது இல்லை. எங்கே இருந்தாலும் அதிகாரிகளுக்கு என்ன உத்தரவிட்டிருக்கார் முதலமைச்சர், முதலமைச்சருடைய உத்தரவை பெற்று நான் சொல்லியிருப்பது என்னவென்றால், ஒரு தொழிலாளி விபத்தில் மரணம் அடைந்து விட்டால் அந்த குடும்பம் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகின்ற காரணத்தால் அதிகபட்சம் ரெண்டு நாள் அல்லது மூன்று நாள், ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருந்தால் மட்டும்தான் மாத கணக்கில் இருக்க வேண்டுமே தவிர மற்ற சாதாரணமாக இருந்தால் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று நான் அரசுக்கு, அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடிய நம்முடைய தொழிலாளர் துறையில் இருக்கின்ற அதிகாரிகள் உத்தரவிட்டிருக்கிறேன். இப்போ கூட ஒரு ஒரு ஏழு பேருக்கு வந்து அன்றைக்கி சொன்னாங்க, நீங்கள் தான் கொடுத்தீங்களா? வந்து கொடுத்தாரு. இது மாதிரி விடுபட்டு நான் அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு, ஏன் இவ்வளோ நாள்லாம் தாமதமாக இருக்குது அப்படின்னு நானும் பழனி அண்ணன் கேட்டேன். உடனடியாக உடனே கூப்பிட்டு உடனடியாக கொடுக்க வேண்டும், காலமாக லேட் பண்ணவே கூடாதுன்னு எல்லாம் வந்துருச்சா, இந்த ஏழு பேருக்கு உடனடியாக கொடுக்க சொல்லிட்டேன். நம்ம கம்யூனிஸ்ட்டு எம்பி ஒருத்தர் வந்தார் ஒரு நாள், நான் நடந்ததை சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா நீங்கள் தான் தொழிலாளர்கிட்ட போய் பேசக்கூடியவங்க, தொழிலாளருடைய பிரச்சனையை கேட்கக்கூடியவங்க.
கூடியவங்க, அதற்காக தெருவிலே நின்று போராடக்கூடியவர்கள். நான் அவர்கிட்ட கேட்டேன், வந்து ரொம்ப கோபமாக பேசினார். நான் என்னென்ன அப்படின்னா எப்படின்னா இது என்ஹெச்சில் நேஷனல் ஹைவே அத்தாரிட்டியில் போ சுங்கச்சாவடியில் பிரச்சனை அப்படின்னாரு. அண்ணா என்ன விஷயத்தை பொறுமையாக சொல்லுங்கண்ணே. ஒரு பனிரெண்டு கலெக்டர்கிட்ட பேசணுண்ணே அப்படின்னாரு. பனிரெண்டு கலெக்டர்கிட்டையும் முப்பது நிமிடத்தில் அவர் உட்கார வச்சுக்கிட்டே பேசினேன். பன்னெண்டு கலெக்டர்கிட்டையும் பேசினேன். அவர் என்னென்ன சுப்ராய் அவர் என்னென்ன கோரிக்கை சொன்னாரோ முப்பது நிமிடத்திலே அந்த உட்காந்து ச-, தலைமைச் செயலகத்திலே முடிச்சு அனுப்பிச்சு விட்டேன். அவர் உடனே சந்தோஷப்பட்டார், இப்படிலாம் நீங்கள் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னாரு. அதுக்காக தானே என்ன அந்த, அஹ், முதலமைச்சர் மந்திரியாக போட்டிருக்காரு. அது எதாக இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்கலாம், நீங்களே போராடிக்கிட்டு இருக்கிறது என், என்கிட்ட தகவல் கொண்டு வந்தீங்கன்னா உடனே செஞ்சிருவேன்னு சொன்னேன். ஆகவே இப்படித்தான் இன்றைய, இன்றைய நம்முடைய முதலமைச்சர், அது தொழிலாளர் துறை அமைச்சராக இருக்கின்ற உங்களுடைய தம்பி, உங்களுடைய சகோதரன், எங்கே கோரிக்கை வந்தாலும் நானே எல்லா ஃபோனும் அட்டன் பண்ணுறேன். தொழிலாளி ஃபோ-, ஃபோன் பண்ணுறது பூரா நான் தான், நான் அட்டன் பண்ணுறேன். உடனடியாக ராத்திரி ஒரு மணியாக இருக்கட்டும், பன்னெண்டு மணியாக இருக்கட்டும், எப்போ பேசணும்னு கேட்டு உடனே தலைமை இவர் நம்ம லேபர் செக்ரட்டரிட்ட உடனே லைனில் போவேன், கமிஷனர்கிட்ட போவேன், ஜேசிஎல்கிட்ட போவேன். ஏசிஎல் இப்போ கூட ஏசிஎல்ல யாரோ ஹெச்எம்எஸ்ல ஒரு அப்ளிகேஷன் வாங்கணும்னு ஒரு ஃபோன் வந்துச்சு. உடனே அந்த ஃபோனை கூப்பிட்டு உடனே வாங்க சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் முதல்ல அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ண சொல்லுங்கன்னு சொன்னேன். ஆகவே ஒன்றை நான் உறுதியாக சொல்வேன், தொழிலாளர்களுக்கு முறையாக கிடைக்க வேண்டிய எந்த திட்ட பலன்களாக இருந்தாலும் அது காலதாமதமானால் என்னுடைய கவனத்தில் கொண்டு வாருங்கள், உடனடியாக நான் நிறைவேற்றி தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒன்று. அடுத்தது இங்கே சொன்னாங்க, இந்த தரவுகள்லாம் இதாக போயிடுச்சு, அதனால தான் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. நான் விளக்கத்துக்கு உங்களுக்கு தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கொஞ்சம் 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 இருங்க, எங்கே தங்கவேல் இந்த பேப்பரு இருங்க, இங்கே இருக்குது. அதாவது நம்ம ஆட்சி பொறுப்பேற்ற போது பத்தொம்போது எட்டு நேற்று வரையிலும் இருபத்தி நாலு வரையிலும் ஆட்சி பொறுப்பேற்று நாற்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் மொத்தம் பதிவு நேற்று வரையிலும் பதிவு பண்ணியிருக்கிறது. எல்லாம் சேர்ந்து கட்டுமானம் அமைப்புச்சாரா சேர்ந்து நாற்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு தொழிலாளி நம்முடைய வாரியத்தில் பதிவு. நம்ம ஆட்சி வந்து இப்போ மூன்று ஆண்டு காலம் முடிவுற்று நடந்து கொண்டிருக்கிறது. நான் வந்த உடனே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்னை அழைத்து தொழிலாளர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் அவர்களுக்கு நலத்திட்டங்கள் சென்று சேராமல் இருக்கிறதோ அதை அவைகளெல்லாம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன காரணத்தினால் உடனடியாக சற்றேறக்குறைய ஒரு லட்சத்தி மூணாயிரம் தொழிலாளர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு.
அதாவது அஞ்சு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே பெண்டிங் இருந்தது ஒரு லட்சத்தி மூணாயிரம் பேருக்கு இருந்துச்சு. முதல் முதல்ல கொரோனா காலம் முடிந்த உடனே நான் தான் முதல் முதல்ல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரையே முதல் முதல்ல நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்து நம்ம தொழிலாளர் நலத்துறை தான் முதல் முதல்ல கூப்பிட்டு வந்தோம். அதை அழைச்சிட்டு வந்து ஒய்எம்சிஏ மைதானத்தில் முதல் நிகழ்ச்சி வந்து கொரோனாவில் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு நலத்திட்டம் வழங்கினார். ரெண்டாவது வந்த உடனே ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே கணக்கெடுத்து ஐம்பதாயிரம் தொழிலாளருக்கு வழங்க வேண்டிய கல்வி உதவித்தொகை, குடும்ப ஓய்வூதியம், தனிநபர் ஓய்வூதியம், மகப்பேறு உதவித்தொகை, விபத்து தொகை, மரணமடைந்த இதெல்லாம் வழங்கப்படாமல் ஒரு லட்சத்தி மூணாயிரம் இருந்தது. ஐம்பதாயிரம் பேருக்கு ஒரே நாளில் முதலமைச்சருடைய திருக்கரங்களால் வழங்கப்பட்டது. வழங்கப்பட்டதில் அன்றைய தினமே இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக அவருடைய வங்கி கணக்கில் கொண்டு பணத்தை சேர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அதற்கு பிறகு ஒரு ரெண்டு மூன்று மாதம் கழித்து மீதி எவ்வளோ இருந்தது? மீதி ஐம்பத்தி மூன்றாயிரம் இருந்தது. அந்த ஐம்பத்தி மூணாயிரத்தையும் தலைமைச் செயலகத்தில் தலைவர் க நம்முடைய முதலமைச்சர்கிட்ட சொல்லி அதையும் ஒரே நாளில் அந்த ஒரு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்கு அங்கே கொடுத்துட்டு தலைமைச் செயலகத்தில் மீதி உள்ள ஐம்பத்தி மூன்றாயிரம் பேருக்கும் ஒரே நாளில் அந்த வங்கி கணக்கில் கொண்டு சேர்த்தது இந்த அரசாங்கம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு பிறகு தொடர்ந்து நலத்திட்டங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஐந்தாண்டு காலம், மூணாண்டு காலம், ரெண்டாண்டு காலம்லாம் கட்டுமானமாக இருக்கட்டும், இறந்துட்டா அந்த பணம் போய் சேராமல் இருந்துச்சு. அஞ்சு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கழிச்சுலாம் தொழிலாளர்கள் பணம் வரல பணம் வரலன்னு சொல்லுவாங்க. அண்மையில் கரூரில் ஒருத்தர் ஒரு விபத்தில் இறந்துட்டாங்க. நான் உடனே ஃபோன் பண்ணி அந்த மாவட்ட ஆட்சியரை கேட்டேன், சார் எத்தனை நாள் ஆகும் அப்படின்னேன். சார் ஒரு பதினஞ்சு நாளில் கொடுத்துடலான்னு. ஏன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இது மாதிரி வாரிசு சான்றிதழ்லாம் வாங்கணும் சார். வாரிசு சான்றிதழ் வாங்குறதாலும் எதாக இருந்தாலும் நீங்கள் தானே கலெக்டரு, உங்கள்கிட்ட இருக்கிறது தான் ஆர்டிஓ, டிஆர்ஓ, தாசில்தார், விஓ, உடனே கேட்டு எல்லாத்தையும் வாங்குன்னு சொல்லி நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக இறந்தவருக்கு பணத்தை கொண்டு சேர்த்தோம். நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக ஊட்டியில் ஒரே நாளில் ஐந்து பேர் இறந்துட்டாங்க மண் சரிவில். நான் உடனே முதலமைச்சர் அனுமதியை பெற்று ஊட்டிக்கே புறப்பட்டு நேரடியாக போனேன். ஊட்டிக்கு போயிட்டு அங்கே போகும்போதே அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கலெக்டர்கிட்ட பேசினேன். எப்போம்மா பணம் கொடுக்கலான்னு. சார் ஒரு வாரத்தில் நான் வந்து கொண்டு.